கொடுத்துட்டார் இவர் எனக்கு பத்மபூஷன். யானை நம்ம ஏன்னா யாராலும் அதை வச்சுக்க முடியாது. ஏன்னா நிஜத்தை யானை இல்லை, அவங்க ட்ரெடிஷ்னல், நம்ம இந்தியன் ட்ரெடிஷ்னல் அது. அதனால் பாரத பூஷன் அவர் கையால் எனக்கு இன்னைக்கு நான் உயிரே வச்சிருக்கார். அந்த என்ன பாட்டு ஸ்டடியாக நாங்களும் ஏசுதாஸை பிடிக்கும், பாலசுப்ரமணியம் பிடிக்கும், அப்படி இல்லை. ஒரே ஒரு சுசீலா வீட்டில் ரெண்டு பேரும் ஒரு தரம் டிவியில் இன்டர்வியூ பண்ணிட்டு இருந்தாங்க. ஆ வைஜி மகேந்திரன் அம்மா, நீ உங்களைத்தான் இந்த பாக்கியம் இல்லை, நீங்கள் இருந்து பார்க்குறீங்க, நானும் இருந்து இதெல்லாம் பார்த்துட்ருக்கிறேன். இந்த வயசு இன்னும் நிறைய வாழ்க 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 நீங்கள்.